வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியல்ல மித்ராவின் ஆட்டம் மீண்டும் ஆரம்பித்து விட்டது. கொஞ்ச நாளுக்கு சைலண்ட் மோட்டில் இருந்த மித்ரா மீண்டும் பழைய ஃபோமுக்கு வந்துவிட்டாள். கருணாகரன் மற்றும் அரவிந்த் உதவியோடு அடுத்தடுத்த திட்டத்தை கச்சிதமாக முடித்து வருகிறாள். அன்பு மற்றும் ஆனந்த் இரண்டு பேரையும் கம்பெனியை விட்டு வெளியே துரத்த வேண்டும் என்பதுதான் மித்ராவின் தலையாய குறிக்கோளாக இப்போது மாறிவிட்டது. இவங்க ரெண்டு பேரும் குடோனுக்குள்ள சிக்க வைத்த போதே மகேஷ் வேலையை விட்டு அனுப்பி விடுவான் என்று தான் மித்ரா எதிர்பார்த்தாள். ஆனால் அது கைகூடாமல் போனதோடு மட்டுமில்லாமல் அவள் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்து முடித்துவிட்டது. விட்டதை பிடித்து விட வேண்டும் என்று முழு முயற்சியுடன் இறங்கிய மித்ரா மகேஷின் அப்பாவை சாவி கொடுத்து ஆடும் பொம்மையாகவே மாற்றிவிட்டார். பல கோடி நஷ்டம் அடைந்ததால் தற்போது தில்லைநாதன் மகேஷின் மீது பயங்கர கோபத்தில் இருக்கிறார். அன்புவின் பவரை புடுங்கியது மட்டுமில்லாமல் மகேஷை அந்த பக்கமே வரவிடாமல் வைத்ததால் கவர்மெண்ட் வேலையில் கருணாகரின் நாட்டம் அதிகமாகிவிட்டது. ஆனந்தி லொக்கர்ல இருந்து போனை எடுத்து பேசுகிறாள். இதை பார்த்த கருணாகரன் எரிச்சலாகி அவளுடைய போனை பிடுங்கி தூக்கி அடிக்கிறார். அந்த இடத்துக்கு வரும் மகேஷ் கருணாகரனை கேள்வி கேட்க, அதை இந்த போன் போனா என்ன, அவள் அவளுக்கா போன் வாங்கி கொடுக்க ஆள் இல்லை என கேட்கிறார். இதனால டென்ஷனான மகேஷ் கருணாகரனை கன்னத்தில் பலாரென அறைந்து விடுகிறான். சரியாக அந்த நேரத்துல மகேஷ் அப்பா தில்லைநாதனும் வந்து விடுகிறார். இன்று வெளியாக இருக்கும் பிரமோவில இந்த பிரச்சனை அத்தனைக்குமே காரணம் அன்பு மற்றும் ஆனந்த் தான் என மித்ரா கொளுத்தி போடுகிறாள். விஷயத்தை பெருசாக்கி அன்பு மற்றும் ஆனந்தியை வெளியே துரத்த வேண்டும் என மித்ரா முடிவெடுத்து விடுகிறாள். அதே நேரத்தில் சுயம்லிங்கத்துடன் சேர்ந்து மூக்கன் தன்னுடைய நிலத்தை அபகரிப்பதை பற்றி அன்புவிடம் சொல்லி ஆனந்தி அழுவது போல் இன்றைய பிரமோ முடிந்திருக்கின்றது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.